அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் நாலும் இரண்டும். சான்றோர் பெருமக்களே, திருவள்ளுவர் பெரியாரை பிழையாமை என்கிற ஒரு அதிகாரம் எழுதியிருக்கிறார். அதில் ஒரு அழகான குறள், பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேராயிடும்பை தரும். திருக்குறள். ஆற்றல் மிகுந்த பெரியாரை நாம் விரும்பி மதிக்காமல் நடந்தால் அது அந்த பெரியாரால் நீங்காத துன்பத்தை தரும். அதுன்றதுங்க என்ன? நாம் மதிக்காமல் நடக்கிறது. ஆக என்ன சொல்கிறார் வள்ளுவர்? நாம் பெரியவர்களை மதித்து நடக்க வேண்டாம், பெரியவர்களை நாம் வணங்க வேண்டாம், பெரியவர்கள் பெரியவர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டாம். அதைத்தான் இந்த குறட்பா நமக்கு மிக அழகாக சொல்லுகிறது. யார்கிட்ட? ஆற்றல் மிகுந்த பெரியாரிடம் நாம் மதித்து நடக்க வேண்டாம். மதிக்காமல் நடந்தால் என்ன ஆகும்? அந்த மதிக்காமல் நடப்பது நமக்கு நீங்கா அவரால், அந்த பெரியாரால் நீங்காத துன்பத்தை தரும். அப்போது பெரியாரால் நமக்கு நீங்காத துன்பம் வரக்கூடாதுன்னு நினச்சா நம்ம என்ன, நாம் அவங்கள மதித்து நடக்கணும், மதித்து நடக்க வேண்டும். இதே பொருள்பட நாலடியாரும் நமக்கு மிக அழகான ஒரு பாட்டில் சொல்கிறாரு. நாலடியாரும், பொறுப்பர் என்றெண்ணி புரை தீர்ந்தார் மாட்டும் வெறுப்பன செய்யாமை வேண்டும், வெறுத்தபின் ஆர்க்கும் அருவி அணிமலை நாட, ஆர்க்கும் அருவி அணிமலை நாட பேர்க்குதல் யார்க்கும் அரிது, பேர்க்குதல் யார்க்கும் அரிது. ஒலிக்கின்ற அருவிகளை அணிகளாக கொண்ட மலைகள் மிகுந்த நாட்டை உடைய வேந்தனே, பொறுத்து கொள்வார்கள் என்று நினைத்து குற்றமற்ற பெரியாரிடம் நாம் அவர் வருந்தும் குற்றங்கள் செய்யக்கூடாது. செஞ்சால் என்ன ஆகும்? அவர்களுக்கு கோபம் வரும். அப்படி அவர்கள் கோபித்தால் அந்த கோபத்தை யாராலும் விலக்க முடியாது.
அதை அழிக்க முடியாது. அப்போ கோபம் வந்துட்டுனா விளக்க முடியாதுன்னா என்ன, நமக்கு துன்பம் வரும். திருவள்ளுவரும் பெரியாரை மதிக்காமல் நடந்தால் நமக்கு துன்பம் வரும் என்று சொன்னார். அதே கருத்தைத்தான் நாலடியாரும் நாம் அவர்களை மதித்து நடக்க வேண்டும். குற்றங்கள் இல்லாத, குற்றமற்ற, மாசற்ற பெரியாரிடம் நாம் அவர்கள் வருந்தும் குற்றங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்கள் கோபித்தால் அந்த கோபத்தை யாராலும் விலக்க முடியாது. பேர்க்குதல் யாருக்கும் அரிதுன்னாரு, யாராலும் விலக்க முடியாது. அப்போது நமக்கு துன்பம் வரும். என்ன வள்ளுவர் சொன்னாரோ அதையே நாலடியாரும் சொல்கிறார். ஆக சான்றோர் பெருமக்களே, நாம் பெரியவர்களை மதித்து நடக்க வேண்டும். அதைத்தான் நமக்கு குரட்பாவும் சொல்லுகிறது, நாலடியாரும் சொல்லுகிறது. அப்படி நடப்போமா? ஒரு அப்பா ஒரு பையன்கிட்ட சொன்னார், டேய், நான் கொல்லி போடுறதுக்கு புள்ள இல்லைன்னு தவமாக தவம் இருந்து உன்னை பெத்தனப்பா, இப்படி என்னை மதிக்காமல் தாறுமாறாக நடந்துக்கிறியே, இது சரியான்னு கேட்டார். அதுக்கு அந்த பையன் சொன்னான், வெண் சுருட்டை கையில் கொளுத்தி வச்சுக்கிட்டு சொன்னான், இந்த பார், நான் கொல்லி போட ஆயத்தமாக இருக்கேன், நீ எப்போ மண்டையை போடுறான்னா. நன்றி, வணக்கம்.